அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனபிரியா, தேர்ட் பிசிஏ. புதுப்புது அவதாரம் எடுக்கும் சட்டவிரோத கடன் செயலிகள்! இந்தியாவில் சட்டவிரோதமான கடன் செயலிகளின் பயன்பாடு வெகுவாக அதிகரித்து வருகிறது. ரிசர்வ் வங்கியின் அனுமதியுடன் செயல்படும் கடன் செயலிகள் புழக்கத்தில் இருந்தாலும், புற்றீசல் போல மோசடி கடன் செயலிகளின் பயன்பாடு இணையத்தில் அதிகமாகி உள்ளது. இது போன்ற கடன் செயலிகளை முடக்க மத்திய அரசு அவ்வப்போது நடவடிக்கை எடுத்தாலும், புதுப்புது பெயர்களில் தங்களை மேம்படுத்திக் கொண்டு பொதுமக்களிடம் மோசடியில் ஈடுபடுவது தொடர்கதையாக வருகிறது. திடீர் பொருளாதார நெருக்கடியை ஈடுசெய்ய பலர் குயிக் லோன் ஆப் எனப்படும் நொடிகளில் கடன் வழங்கும் செயலிகளை நாடி வருகின்றனர். ஏனெனில் அவை வங்கிகளைப் போல ஆவணங்களை கோரி இழுத்தடிக்காமல் கடன் தொகையை நொடிகளில் வழங்கி விடுகின்றன. தனிப்பட்ட ஒருவரிடம் கெஞ்சி கூத்தாடி கடன் வாங்குவதை விட இது போன்ற செயலி மூலம் உட்கார்ந்த இடத்தில் இருந்து கொண்டே சுலபமாக கடன் வாங்குவது முதலில் சிறந்தது போலத்தான் தோன்றும். ஆனால் செயலியில் உள்மறைந்திருக்கும் ஆபத்துகளை கடன் வாங்குவோர் அவ்வப்போது கருத்தில் கொள்வதில்லை. பணயமாகும் உயிர்! ஆன்-லைன் கடன் செயலிகளை பதிவிறக்கம் செய்யும் நொடியில் இருந்து நமது ஒவ்வொரு அசைவுகளையும் அவர்கள் கழுகை போல் கண்காணித்துக் கொண்டே இருப்பர். நம்முடைய தொடர்புகள், வாய்ஸ் ரெக்கார்டர், கால் ரெக்கார்டர், செய்தியை படிப்பது, மை ஃபைல்ஸில் உள்ள தகவல்களை திருடுவது என மொத்தத்தில் நமது ஸ்மார்ட் போனை ரிமோட் முறையில் இயக்குவதற்கான அனைத்து அனுமதிகளையும் நம்மையும் அறியாமல் மோசடி கும்பலிடம் வழங்கி விடுகிறோம். அவர்களும் உலகின் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நம்மை ஆட்டிப் படைக்க தொடங்குகின்றனர். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்த ஒரு குடும்பம் கடன் செயலியால் தற்போது காணாமல் போய்விட்டது. இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த முப்பத்து ஐந்து வயது பூபேந்திர விஸ்வகர்மா என்ற நபர் கடன் செயலி மூலம் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்தி விட்ட போதும் கூடுதலாக பணத்தை கேட்டு அவருக்கு நெருக்கடி கொடுத்துள்ளனர். கேட்ட பணத்தை கொடுக்கவில்லை என்றால் அவரை நிர்வாணப்படத்தை அவரின் உறவினர்களுக்கு பகிர்வதுடன் சமூக வலைதளத்தில் வெளியிடுவோம் என்று அந்த கும்பல் மிரட்டியதை அடுத்து அவர் தனது இரண்டு குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் சேர்ந்து தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்டது அம்மாநிலத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நாடு முழுவதும் கடன் செயலிகளால் இது போன்ற மரணங்கள் தினமும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. நாமும் இதனை தினசரி செய்தியாக படித்துவிட்டு எளிதாக கடந்து சென்று விடுகிறோம். கடன் வலை! பொதுவாக கடன் செயலிகள் குறைந்தது ஆயிரம் ரூபாய் முதல் லட்சங்கள் வரை கடனாக வழங்குகின்றன. மாதாந்திர வட்டி இருபது முதல் முப்பது சதவீதம் வரை வசூலிக்கப்படுகிறது. செயலாக்க கட்டணம் என்ற வகையில் பதினைந்து சதவீதம் வரை பிடித்தம் செய்யப்படுகிறது. கடன் ஒப்புதல் அளித்த பதினைந்து நாட்களுக்கு பிறகு அந்த மோசடி கும்பல் தங்களது துன்புறுத்தல் வேலையை வாடிக்கையாளர்களிடம் காட்ட தொடங்கி விடுகிறது. இந்தியாவில் எழுநூறுக்கும் அதிகமான கடன் செயலிகள் பயன்பாட்டில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் பெரும்பாலானவை சீனர்களுக்கு சொந்தமானவை என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்தியர்களிடம் எளிதாக பேசி வசூல் வேட்டையை தொடர்வதற்கு அந்த செயலியை நிர்வகிக்கும் பொறுப்பு இந்தியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. கடன் வழங்கும் நிறுவனங்கள் வாடிக்கையாளரின் பெயர், முகவரி, தொடர்பு விவரங்கள் உள்ளிட்ட சில குறைந்தபட்ச தரவுகளை தவிர வேறு எந்த விவரங்களையும் வைத்திருக்கக் கூடாது என ரிசர்வ் வங்கி ஏற்கனவே தெளிவாக அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் இது போன்ற சட்டவிரோத செயலிகள் வாடிக்கையாளர்களின் தொடர்புகள், ஸ்மார்ட் போனில் உள்ள அந்தரங்க தகவல்களை திருடி அதனை மார்பிங் செய்து கடன் வாங்குபவர்களை அச்சுறுத்துவதற்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். லோக்கல் சர்க்கிள் அமைப்பு நடத்திய ஆய்வின்படி இரண்டாயிரத்து இருபது ஜூலை முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஜூலை வரையிலான இரண்டு ஆண்டுகளில் பதினான்கு சதவீத இந்தியர்கள் கடன் செயலி செயலி வலையில் சிக்கியதாக கூறப்படுகிறது. அதீத வட்டியை செலுத்த வேண்டிய நிலைக்கு ஆளானதாக ஐம்பத்து எட்டு சதவீதம் பேரும், மிரட்டி பணம் பறிக்கப்பட்டதாக ஐம்பத்து நான்கு சதவீதம் பேரும் தங்களது மோசமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். கட்டுப்படுத்துவதில் சிக்கல். செயலியில் கடன் வாங்கி துன்புறுத்தலுக்கு ஆளாவோர் சைபர் கிரைம் பிரிவில் புகார் செய்தாலும் அவர்களிடம் இருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்பது பெரும்பாலானோரின் குற்றச்சாட்டாக உள்ளது. இதனை மத்திய பிரதேசத்தை சேர்ந்த மூத்த காவல் துறை அதிகாரி ஒருவரும் ஒப்புக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், சைபர் குற்றங்களை சமாளிக்க காவல்துறைக்கு உரிய பயிற்சிகள் அளிக்கப்படுவதில்லை. இப்பிரிவில் பணியாற்றும் பல காவலர்களுக்கு அடிப்படை இணைய அறிவு கூட இல்லை. அதே நேரத்தில் சைபர் குற்றவாளிகள் நவீன தொழில்நுட்பத்துக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்கின்றனர். அதனால் தான் அவர்களை சமாளிப்பது சவாலானதாக உள்ளது என்கிறார். இது போன்ற மோசடிகளில் ஈடுபடுவோர் பொதுவாக வங்கதேசம், பாகிஸ்தான், நேபாளம் போன்ற அண்டை நாடுகளில் இருந்து கிளவுட் அடிப்படையிலான மெய்நிகர் எண்களை பயன்படுத்துவதால் அவர்களை கண்காணிப்பது சிரமமான பணியாக உள்ளது. காளான் போல் அதிகரித்து வரும் சட்டவிரோத கடன் செயலிகளை கட்டுப்படுத்த டிஜிட்டல் இந்தியா டிரஸ்ட் ஏஜன்சியை டிஜிட்டா நிறுவுவது குறித்து ரிசர்வ் வங்கி பரிசீலித்து வருகிறது. இது நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் முறையான அனுமதியுடன் இயங்கும் செயலிகளை மக்கள் எளிதாக அடையாளம் காண உதவும். கவனம் அவசியம்! உரிய வகையில் பதிவு செய்யப்படாத, நெறிமுறைகளை கடைபிடிக்காத செயலிகள் மூலம் கடன் வாங்குவது நிச்சயம் ஆபத்தானது என்பதை கடன் வாங்குவோர் உணர வேண்டும். வட்டி விகிதம் அதிகம் என்பதுடன் மிரட்டலுக்கு பயந்து வாங்கிய கடனை விட பல மடங்கு பணத்தை திரும்ப செலுத்த வேண்டிய மோசமான நிலையும் ஏற்படும். லோன் ஆப்ஸ் மூலம் யாரேனும் உங்களை ஏமாற்றினாலோ அல்லது மிரட்டினாலோ அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளிக்கலாம். மோசடியாளர்களுக்கு மூன்று ஆண்டு சிறையும் இரண்டு லட்சம் அபராதமும் விதிக்கப்படும். இதுபோன்ற சட்டவிரோத கடன் செயலிகளில் தனியுரிமை பாதுகாப்பை அறவே எதிர்பார்க்க முடியாது. இவற்றை முடிந்த வரையில் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தாமல் தவிர்ப்பது தான் சிறந்தது. கடன் பெறுவதில் தாமதமானாலும் ரிசர்வ் வங்கியின் கீழ் செயல்படும் வங்கிகள், நிதி நிறுவனங்களை நாடுவது மட்டுமே இப்பிரச்னைக்கு தீர்வாக அமையும். நன்றி.